வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம உத்தரகாண்ட்ல ஒரு டன்னல் ப்ராஜெக்ட் அப்போ நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் உள்ள சிக்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை உயிரோடு வெளியே மீட்கணும் அப்படின்றதான் உலகளாவிய பிரார்த்தனையா இருந்துட்டு இருக்கு. இந்த முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பல விஷயங்கள் பேச போறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். நாம எல்லாருமே கடந்த சில நாட்களா இந்த உலகக்கோப்பை ஃபீவர்ல இருந்ததாலே என்னவோ சில முக்கியமான ஈவெண்ட்ஸை கவர் பண்ண மிஸ் பண்ணியிருக்கோங்க. ஸோ அந்த குறையை போக்குற மாதிரி தான் நீங்கள் எல்லாம் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயத்த பொது வெளிக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இந்த ஆழ்துளை கிணற்றுல சிக்கி ஒரு குழந்தை உயிரிழந்த நிகழ்வு தமிழகத்தையே உலுக்கி இருந்துச்சு. அது யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஒரு உயிர். ஆனால் இப்போ நாற்பத்தோரு தொழிலாளர்கள் உயிர் நிலத்துக்கு அடியில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. வேற எங்கேயும் நடக்கிறது இல்லை, நம்ம இந்தியாவில். ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது மக்களே, சில நாட்களை கடந்து இப்போ வரைக்கும் அந்த நாற்பத்தோரு தொழிலாளர்களும் உயிரோடு வெளியே வருவாங்களா இல்லையான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இப்போ வரைக்கும் ஒருத்தர் கூட உள்ளேருந்து வெளியே வர முடியல, அந்த உள்ள ட்ராப் ஆயிருக்காங்க. இப்போ ஏற்பட்ட விஷயம் நடந்துட்டு இருக்குல்ல, அதை பற்றி தான் மக்களே பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்ம நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஹைவே ப்ராஜெக்ட்ஸை இந்தியா முழுக்கும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு வகையாக இந்த உத்தரகாண்ட் பகுதி இருக்குல்ல, அங்கே ரொம்ப ஃபேமஸான பில்கிரிமேஜ் ஸ்பாட்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதான் பக்தர்கள்லாம் அதிகமாக வரக்கூடிய பகுதிகள். நாலஞ்சு பகுதிகள் இருக்கு அந்த உத்தரகாண்டில் பார்த்தீங்கன்னா. அந்த பகுதிகளுக்கு பக்தர்கள் ஈஸியாக வந்து போகணுன்ட்டு ஒரு ரோட்வே ப்ராஜெக்டை அவங்க இனிஷியேட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரோடு போடுறது மட்டும் கிடையாது, மலை இருக்குல்ல மலை, அதை குடஞ்சி சுரங்கம் போடணும், டன்னல்னு சொல்லுவோம் நம்ம. இப்போ ஏற்பட்ட மிக முக்கிய ப்ராஜெக்டை உத்தரகாண்டோட உத்தர்காஷியில் இருக்க இமயமலை பகுதியில் ஆரம்பிச்சிருந்தாங்க. முதல்ல பிளான் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதை இனிஷியேட் பண்ணி ஆரம்பிக்கவே செஞ்சுட்டாங்க. இந்த மலையை குடஞ்சதெல்லாம் சரிங்க, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அது என்ட்ரன்ஸு. மலையை குடஞ்சதெல்லாம் சரி, கொஞ்சம் தூரம் இருக்க உள்ள நம்ம பண்ணிட்டோம் எல்லா விஷயமும் என்னென்ன பண்ணணுமோ இதை மட்டும் நம்ம பிளான் பண்ணபடி எல்லாத்தையும் முடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த சில்கியாரா பார்கவுட் இந்த ரெண்டு பகுதிகளுக்கு இடையில இந்த டன்னல் உருவாகி இருக்கும். பட் நாம் இன்னும் அந்த வேலையை முடிக்கல. அதுக்குள்ள கடந்த பன்னெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்குது. இந்த டன்னலோட ஒரு பர்டிகுலர் இடத்துல என்ன ஆகுதுன்னா நிலச்சரிவு ஏற்படுதுங்க. உங்களுக்கே தெரியும், மலைப்பாங்கான இடங்கள்ல இந்த மண் சரிவு, நிலச்சரிவு, பாறைகள் உருண்டு வர்றது அடிக்கடி ஏற்படுற ஒண்ணு. அவ்வளவு தூரம் எதுக்கு போனோம்? நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மலை சார்ந்த பகுதிகள் இருக்குல்ல, அங்க இருக்க சாலைகளை பயன்படுத்தி நம்ம போகும்போதே வாகனத்துல பார்த்து போகணும். எங்க இருந்தாலும் பாறைகளை உருண்டு வரலாம். திடீர்னு மண் சரிவு ஏற்பட்டுச்சுன்னா வாகனமே உள்ள ஃபுல்லா அப்படியே அமிழ்கிடும். இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கு. அப்ப இமயமலை சைடில் அது எவ்வளவு ஹெவியா இருக்கும் பாருங்க. இந்த டன்னலை நீங்க சாதா இடங்கள்ல பண்றதே பெரிய விஷயம், இமயமலை கிட்ட போயிட்டு நீங்க பண்றதா இருந்தா எவ்வளவு பெரிய டாஸ்க் இது. ஸோ இதனாலதான் அந்த நிலச்சரிவு விபத்து ஏற்பட்டு அந்த சுரங்கத்துக்கு நடுவில் நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் சிக்கிக்கிட்டாங்க. இந்த டனல் இருக்குல்ல, இதோட என்ட்ரன்ஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நாற்பத்தோரு தொழிலாளர்களும் சில மீட்டர்ஸ் தள்ளி அவங்க சிக்கி இருக்கலாம்னு இப்போதைக்கு கால்குலேட் பண்ணப்பட்டிருக்குங்க. அதை குழப்பகரமான தகவலாக மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம பிரித்து பார்க்க முடியுது. அதாவது ஒரு தரப்பு இந்த மீட்பு குழு தரப்புல சொல்றது இரநூறு மீட்டர் வரைக்கும் உள்ளே போயிருக்கலாம் அப்படின்றாங்க. இன்னொரு தரப்புல இந்த எமர்ஜென்சி சார்னு வந்திருப்பாங்களா, அவங்க தரப்புல சொல்றது முப்பத்தி ஆறு மீட்டர்ஸ் வரைக்கும் அவங்க உள்ளே போயிருக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ இதனால தான் இப்போ இருக்க இந்த தகவலில் குழப்பம் நிலவுகிட்டு இருக்கு மக்களே. மீட்பு பணியில அரசு ரொம்ப ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்கு. ஏன்னா உலகம் முழுக்க இந்த நியூஸ் இப்போ பரவ ஆரம்பிச்சிட்டு இருக்கு. Because இது ஒரு நாள்லேயே நடந்து முடிகிற விஷயமா இருந்தால் கூட இவ்வளவு தூரம் செய்தி வெளியே வந்திருக்காது. சில நாட்களை கடந்து இந்த விஷயம் பெருசாக மாறவே தான் உள்ளே இருக்கவங்களுக்கு என்னதான் ஆயிருக்கும் அப்படின்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. உலகம் முழுக்க இந்த விஷயம் பெருசாக மாறுது. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக வாட்டர் பைப் லைன்ஸை பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த பைப் லைன்ஸை கொண்டு வந்து அதை இந்த என்ட்ரன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த டன்னலோட என்ட்ரன்ஸ் அங்கே ப்ளஸ் இந்த நாற்பத்தோரு தொழிலாளர்கள் சிக்கி இருக்காங்களா அந்த இடம் அது வரைக்கும் ஃபுல்லாக நீட்சியாக இருக்கு. இது வழியாக தான் ஆக்சிஜன் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள இருக்கவங்க அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையால மூச்சு விட முடியாமல் சிரமப்படுவாங்களே, இதுக்காக ஆக்சிஜனை அந்த வாட்டர் பைப் லைன்லேயே அமைச்சிட்டு இருக்காங்க. உணவுங்க அதுவும் இந்த பைப் லைன் வழியா போகுது. இதுக்கெல்லாம் மேலே தண்ணீரையும் அதே பைப் லைன்ல தான் அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த மீட்பு குழுவில் இருக்க ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, உள்ள இருக்க தொழிலாளர்கள் கான்சியஸா இருக்காங்களா இல்லையா, நாம கேட்கிற கேள்விகளுக்கு அவங்களால ரியாக்ட் பண்ண முடியுதா இல்லையா இப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வாட்டர் பைப் லைன் இருக்குல்ல, அதோட இந்த முனையிலிருந்து பேசுறாங்க. என்ன பண்றீங்க உள்ள, எப்படி இருக்கு உங்களுக்கு, இப்ப எதனா உங்களுக்கு எமர்ஜென்சியா தேவைப்படுதா, என்னதான் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க, வேற யாருக்கும் கூட இருக்கணும் ப்ராப்ளம் இருக்கா, ஹெல்த் இஷ்யூஸ் அது இதுன்னு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து வர்ற ஒவ்வொரு பதில்கள் இருக்குல்ல, இதை சார்ந்துதான் அடுத்த கட்ட நகர்வுகள் முன்னெடுக்க எல்லாருமே ஆயத்தமா இருக்காங்க. இந்த உத்தர்காஷியோட டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பலூனி இவர் தரப்புலேருந்து இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சிடுச்சாங்க. இந்த டன்னலுக்குள்ள எங்க அவங்க எக்ஸாக்டா சிக்கியிருக்கான்ற விஷயம் இவருக்கு தெரிஞ்சிடுச்சான். இந்த டன்னலுக்கு மேல மார்க் போட்டிருக்காங்களாம். ஏன்னா அங்கதான் தொலை போடணுமா, ஓகேவா? அந்த மார்க்கை போட்டு அதுக்கப்புறம் ட்ரில்லிங் மிஷின்ஸை கொண்டு வந்து தொலை போட்டு அந்த தொலை வழியா இவங்களை வெளியே உயிரோடு மீட்கலாம்னு இந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்லியிருக்காரு. இவர் சொன்னது சில நாட்களுக்கு முன்னாடி, இப்போ கிடையாது ஓகேவா, இப்போ நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, அதை நான் போக போகணும்னு சொல்றேன். அந்த ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இந்த இடம்ன்றாங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுக்கு கீழே டன்னலாங்க. ஏன்னா டன்னல்லாம் முதலே சொன்ன மலையை குடஞ்சி உள்ளே உருவாக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறதுன்னு. இங்கே டனல் இருக்குன்னு ஆரம்பிக்குதுன்னா இதுக்கு கீழே போயிட்டு இருக்கான். ஸோ ஸ்பாட் எதுன்றதுனால அங்கே மேலே அந்த ரிமூவர் ப்ராசஸ்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்க தேவையில்லாத இடர்களை எல்லாம் அகற்றுறது, அந்த வேலையை ஆரம்பித்து கொண்டு போயிட்டு இதையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த துளையிடுற இயந்திரம் இருக்குல்ல, அது அந்த ஸ்பாட்டுக்கு வந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய வண்டியில் இவ்வளோ பெரிய இயந்திரம், இதை வச்சு தான் ஃபுல்லாக அந்த மார்க் பண்ணப்பட்ட ஸ்பாட்டில் ட்ரில் பண்ணியிருக்காங்க. இந்த மலைகளில் ட்ரில் பண்ணதில் என்ன ஒரு பெரிய டாஸ்க்னா, கடுமையான பாறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம ட்ரில்லிங் மிஷினை வச்சு தொலைச்சிட முடியாது. இவ்வளோ பெரிய ராட்சச ட்ரில்லிங் எக்யூப்மெண்ட் வந்தும் கூட அதில் கிராக் சவுண்டு கேட்டிருக்குங்க. ஓரளவு வரைக்கும் அது தொலைச்சி உள்ளே போயிருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப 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 கடினமான பாறைகள் அப்படின்றதுனால அதுக்கு மேலே போக முடியல. கிராக்கிங் சவுண்டு கேட்கவே அதை அப்படியே ப்ராசஸ் நிறுத்திட்டாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லைங்க, மூணு முறை ஸ்டாப் பண்ணாங்க. மூணு முறை முயற்சி பண்ணியும் அந்த சவுண்டு அடிக்கடி வந்துட்டே இருக்கவே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ட்ராமட்டிக்கா இன்னொரு விஷயமும் பெருசாக போயிட்டு இருக்கு. இந்த உள்ள சிக்கி இருக்க நாற்பத்தி ஒரு தொழிலாளர்கள் இருக்காங்களே, அவங்களோட நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே லோக்கல்ல இருக்க அஃபிஷியல்ஸ் கிட்ட போய் வாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மலேசியா விமானம் மாயமாச்சு பார்த்தீங்களா, அந்த டைம்ல அந்த விமானத்தில் பயணிச்சவங்களோட உறவினர்கள்லாம் அந்த விமான நிறுவன ஊழியர்கள் சார்ந்து என்னென்ன கேள்விகளை கேட்டாங்க. லிட்டரலாக அதே மாதிரி தான் இங்கே பல விஷயங்கள் பெருசாக போயிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு மக்களே இந்தியாவில். ஓகேவா, தெரியும் நம்புற சில பேருக்காவது. அதுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே உயிரோடு மீட்டுருங்க, எங்களோட உறவினர்களை எங்ககிட்ட நீங்கள் உயிரோடு மீட்டு கொடுங்க, அது இதுன்னு மக்கள் அங்கே அணி திரண்டு அங்கே இருக்க ஆஃபீஸர்ஸ் கூட தர்க்கம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஃபீஸர்ஸை சொல்லி புரிய வைக்கிறாங்க. எங்க நீங்களே பார்க்குறீங்க, இவ்வளோ தூரம் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கனால முடிஞ்சது எங்கள் சக்திக்கு முடிஞ்சதை கண்டிப்பாக உங்களை உயிரோடு வெளியே மீட்கணுன்றதான் எங்களோட எண்ணம்னு அவங்களும் கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க இதை சொல்லி சொல்லி. பட் நிலைமை இப்படியே இருந்துச்சுன்னா மோசமாகும், அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம் மக்களே. ஏன்னா இவங்களுக்கு பேனிக் ஒரு ஒரு செகண்டும் அதிகமாயிட்டே இருக்கு. உள்ளே இருக்கவங்களுக்கு என்ன இருக்குமோ என்ன இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நிலைமையை முடிஞ்ச அளவுக்கு இலகுவாக்கணும்னா அங்கே உள்ள சிக்கியிருக்க எல்லாரையும் உயிரோடு மீட்டு வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் முடியும். இந்த விஷயம் எவ்வளோ தூரம் மேலே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே இந்த விஷயத்துக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து எல்லா விதமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ள சொல்லியிருக்காரு. இந்த உத்தரகாண்ட் முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் வரைக்குமே பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காராம். அங்கே என்னென்ன நிலவரம், இது அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இருக்கார்ல அவர் சார்ந்து உங்களுக்கு எதனா ஹெல்ப் வேணுமா, என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும், இந்த மீட்கிற ப்ராசஸ் சார்ந்து எந்த ஒரு நபர் உங்களுக்கு இருந்தால் சரியா இருக்கும், அது இதுன்னு ஆயிரத்தெட்டு குவாரிஸ் உள்ளுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கான். ஸோ அந்த உத்தரகாண்டோட குறிப்பிட்ட டன்னல் பகுதி இருக்கு பாருங்க, அந்த பகுதி முழுக்கவே அசாதாரண சூழல் நிலவே இருக்கு. இது தெரியுதாங்க? ஆக்சுவலாக டன்னல் இதான், ஓகேவா? இந்த ரெண்டு பக்கம் பக்கவாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக அந்த சரிஞ்சு போயிருக்கு பாருங்க மொத்தமாக. இந்த ஒரு பிளாக் ஏற்பட்டதுனால தான் இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரில்லிங் மிஷின் இருக்குல்ல, இதை வச்சு இந்த பிளாக்கை தாண்டி போகிறதுக்கும் முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த காட்சி அதுதான் மக்களே. அங்கே இருக்க மீட்பு குழுவினர் அப்புறம் இராணுவத்தை சேர்ந்தவங்களாம் வந்திருக்காங்க ஃபுல்லாக. இவங்க இந்த சுரங்கத்துக்குள்ளே இப்படிதான் ட்ரில்லிங் ப்ராசஸை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக இங்கேருந்து டைரெக்டாக ட்ரில் பண்ணுற ப்ராசஸ்ல மேற்கொண்டுட்டு இருக்காங்க. மற்ற பகுதிகள் இருக்குல்ல, இந்த மேலே அப்புறம் இந்த பக்கவாட்டு ரைட் சைடில் அப்புறம் லெஃப்ட், இந்த பகுதிகள்லையும் ட்ரில்லிங் ப்ராசஸ் முன்னெடுக்குது. பட் எப்பப்பெல்லாம் அந்த கிராக்கிங் சவுண்டு வருதோ அப்பெல்லாம் ட்ரில்லிங் ப்ராசஸ் நிறுத்தி வைக்கப்படுது. இந்த டன்னலுக்குள்ள ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லைங்க, நாற்பத்தி ஓரு உயிர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்களை எல்லாரும் வெளியே உயிரோடு அழைச்சிட்டு வர்றது பெரிய டாஸ்க் மக்களே, பெரிய டாஸ்க்கு. ஸோ இதுக்காக நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, வெளிநாட்டினரோட உதவி கிடைச்சாலும் பரவாயில்ல, அவங்களையாச்சும் நம்ம இங்கே வரவழைச்சு இவங்களை உயிரோடு மீட்டு கொண்டு வர என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணலான்னு முடிவு பண்ணி அதை இப்போ இனிஷியேட்டும் பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரியுறாருல, அவர் ஒரு ப்ரொஃபஸருங்க. அது மட்டும் இல்லை, international tunnelling under ground space இருக்குல்ல, இதோட பிரசிடென்ட்டே இவர் தான். சர்வதேச டன்னல் எக்ஸ்பர்ட்ஸ் தலை சிறந்தவங்க யாரான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பிரதான இடத்தை பிடிக்கிறவர் அவர் தான். அவர் பேர் Arnold Dix, professor Arnold Dix. இந்த மனுஷன் டைரெக்டாக இந்த உத்தரகாண்ட் ஸ்பாட் இருக்குல்ல அதுக்கே வந்திருக்காரு. வந்தவர் அந்த சம்பவ இடத்த ஃபுல்லாக ஆய்வு பண்ணியிருக்காருங்க. அவங்க எப்படி சிக்கினாங்க, உள்ளே இருக்கவங்களுக்கு எமர்ஜென்சி சார்ந்து என்னென்ன பொருட்கள் கைவசம் இருக்குது, எத்தனை நாள் வரைக்கும் அவங்கள தாக்கு பிடிக்க முடியும், நாம் இந்த வாட்டர் பைப்லைன் மூலமாக சில வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது எத்தனை நாள் வரைக்கும் போகும், இது அவங்களுக்கு கரெக்டாக போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கா இல்லையா, இல்லை இடையில ஏதாவது பிளாக் ஏற்பட வாய்ப்பு இருக்கா, அது இதுன்னு எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவர் தலைமையில ஒரு டீம் வந்திருக்காங்க. அவங்களும் நம்ம இந்த மீட்பு குழுவினர் இருக்காங்களா, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, இவங்களும் சேர்ந்து இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் இன்னும் துரிதப்படுத்திட்டு இருக்காங்க. இவ்வளோ வேலைகளுக்கு மத்தியிலையும் அர்னால்ட் டிக்ஸ் அவர்கள் சில விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணாருங்க செய்தியாளர்களுக்கு. இப்போ என்ன சொன்னார்னா, அந்த நாற்பத்தி ஒரு பேரையும் வெளியே மீட்டே தீருவேன் அப்படின்றதுல நான் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கேன். நீங்கள் பிணமாக மற்றவங்களை மீட்கிறது வேற, ஆனால் உயிரோடு மீட்கிறது தான் மிகப்பெரிய டாஸ்க்கே. நானும் என்னோட டீமும் கண்டிப்பாக அதை பண்ணுவேன்னு அந்த மனுஷன் சூழல் வச்சிருக்காரு. இதுக்காக தான் அவரோட டீம் ஒட்டு மொத்தமாக இங்கே அவ்வளோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த உலகமும் நமக்கு உதவி பண்ணுதுன்ற விஷயத்தையும் அர்னால்டு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உலகம் முழுக்க பிரார்த்தனை போயிட்டு இருக்குங்க, நாற்பத்தோரு பேரும் அந்த டன்னல்ஸ் வந்து உயிரோடு பத்திரமா வெளியே வரணும்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக்கான வேலை அப்படின்னு அர்னால்டு டிக்ஸே சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அவரோட கரியர்ல இதுதான் மிகப்பெரிய டாஸ்காக இருக்கணும். இந்த கான்டென்ட்டோட ஆரம்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா சில நாட்கள் சில நாட்கள்னு மென்ஷன் பண்ணல, அதனால தான் உங்களுக்கு அந்த பதற்ற வீரியம் சரியா புரியாமல் இருந்திருக்கும். இப்போ எக்ஸாக்டாக சொல்கிறேன், இன்னையோடு சேர்த்து ஒன்பதாவது நாள், ஒன்பது நாட்களாக உள்ள சிக்கியிருக்காங்க. என்னாச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியல. அந்த சப்ளை ப்ராசஸ் மட்டும் பெருசாக போயிட்டு இருக்கு. ஸோ இதனால தான் உலகம் முழுக்க பிரார்த்தனைகளை இப்போ ரொம்ப தீவிரமாக முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, எல்லாருமே காப்பாற்றப்படணும்னு சொல்லிட்டு. மீட்பு குழு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் அஞ்சு நாட்கள் வரைக்கும் ஆகலான்றாங்க. இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் ஒட்டுமொத்தமாக முடியறதுக்கு அஞ்சு நாட்கள் ஆகலான்றாங்க. அது வரைக்கும் உள்ளே இருக்க யாருக்கும் எதுவும் நடந்துடக்கூடாது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் பிரார்த்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. இந்த தாயில அந்த குகையில சின்ன சின்ன பசங்களாம் மாட்டின விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் உயிரை பணையம் வச்சு டைவர்ஸ் உள்ளே போயிட்டு குழந்தைங்களையும் அவங்கள லீட் பண்ணுற கோச்சுன்னு சொல்லிட்டு வெளியே அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அது உலகத்தோட மிகப்பெரிய அதிசயமாகவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அவ்வளோதான், அந்த ஃபுட்பால் டீமை சேர்ந்தவங்க இருக்காங்க சின்ன சின்ன பசங்க, அவங்களாம் அவ்வளோதான் போல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் ஒவ்வொருத்தராக வெளியே உயிரோட அழைச்சிட்டு வரப்பட்டதெல்லாம் எல்லா நாடுகளும் மெச்சி புகழ்ந்துச்சு. அதை அந்த உயிரை பணையம் வச்சு முயற்சி பண்ணாங்களே, அவங்கள பயங்கரமாக புகழ்ந்தாங்க. அது போல ஒரு அதிசயம் நம்ம இந்தியாவிலேயே நடக்கணும், நடக்கும்னு நம்புகிறேன். பிரார்த்திப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.